அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது மருதமுனை வாழ் மக்கள் தற்பொழுது மீ பாரிய அனர்த்தத்துக்கு உள்வாங்கப்பட்டு இன்று நலம்புரி நிலையங்களிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் பெய்கின்ற கடும் மழையினால் பாதிக்கப்பட்டு இன்று அவர்கள் மிகவும் சிரமத்துக்குட்பட்ட நிலையிலே இந்த முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக மருதமுனை பொறுத்த மட்டிலே இஸ்லாம் நகர் 65 மீட்டர், பிரான்சிட்டி என்று 3 கிராமங்கள் முற்றுமுழுதாக பாரிய அழிவுக்குட்பட்டு இன்று அவர்கள் இந்த மருதமுனை அல்மனார் மத்திய கல்லூரியின் ஆரம்ப பிரிவு நிலையத்திலும் அதுபோன்று அல்ஹம்ரா வித்தியாலயத்திலும் இன்று இடைத்தங்கல் முகாம்களிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அல்மனார் மத்திய கல்லூரியிலே இதுவரை 105 குடும்பங்களில் 410 அங்கத்தவர்கள் கொண்ட மெம்பர்கள் இங்கே காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு இன்று பல தொண்டு நிறுவனங்களும் பாடசாலையின் பழைய மாணவர்களும் அதுபோன்று ஏனைய நிறுவனங்களும் இன்று அவர்களுக்கான உதவிகளை செய்து வருகின்றார்கள். அதுபோன்று அவர்களை பார்வையிடுவதற்காக பிரதேச செயலத்தினூடாக பிரதேச செயலாளர் வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். அதேபோன்று பார்லமெண்ட் உறுப்பினர்களும் அம்பாறை மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் பலரும் வந்தும் அவர்களை பார்வையிட்டு அவர்களுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கின்ற இந்த நிறுவன ஊழியர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த மக்களை மிகவும் பாதுகாப்பான முறையிலே அவர்களுக்குரிய தங்குமிடங்களை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு உணவுகளையும் மிகவும் சிறப்பான முறையில் உரிய நேரத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஓரிரு நாட்களுக்கு நாங்கள் உரிய இடத்துக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக இளைஞர்களையும் ஊர் பெரியவர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றும் அதுக்குரிய ஏற்பாடுகள் அவர்கள் போவதற்குரிய அந்த வழி பாதைகளை துப்புரவு செய்வதற்காக எங்களுக்கு கல்முனை மாநகர சபை ஊழியர்களும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அதுபோன்று ஏனைய தனவந்தர்களும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்குரிய அந்த வீதிகளை நாங்கள் துப்புரவு செய்ததன் ஊடாக அவர்கள் உரிய இடத்துக்கு வீடுகளுக்கு செல்வதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றன. அது இன்று காலையிலே மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதுபோன்று ஜும்மாவுக்கு பிறகு மாலை 5:30 மணி வரையும் நடைபெற்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 6 மணி தொடக்கம் ஏற்பாடுகளை மருதமுனை அக்பர் ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்தினரும் இணைந்து ஏனைய பள்ளிவாசல் உறுப்பினர்களும் இணைந்து மிகவும் பாரிய ஒரு சிரமதானத்தையும் வீடுகளை துப்புரவு செய்யும் பணியையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே கட்டாயம் அனைத்து இளைஞர்களையும் பங்கு கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணமும் உரிய இடத்துக்கு அவர் செல்வதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று எமது மருதமுனை வாழ் மக்களை நாங்கள் வேண்டிக் கொள்வோம். இதற்கு முற்றுமுழுதாக எங்களுக்கு மருதமுனை உலமா சபை அவர் எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று நாங்கள் மறக்க முடியாது மருதமுனையின் தனவந்தர்கள் எங்களுக்கு மிகவும் அவர்கள் பல வழிகளையும் கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கேள்விப்பட்டு ஏனைய வெளியூர் தனவந்தர்களும் எங்களுடைய மக்களுக்கு இந்த நிவாரண உதவிகளை மிகவும் சிறப்பான முறையிலே அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.